உலகமெங்கும் பரந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் எம் இனிய தமிழ் உறவுகளுக்கு thadam 360யின் இனிமையான தமிழ் வணக்கங்கள். அண்மையில் ஒரு 2 நாளாக இலங்கை முஸ்லிம் காங்கிரசினுடைய பிரசிடென்ட் rauff hakeem அவர்களினுடைய ஒரு காணொளி மிக தீவிரமாக வைரல் செய்யப்பட்டிருந்தது. அந்த காணொளியில அவர் பேசுற சில விஷயங்கள், அதற்கு பின்னதாக இலங்கையில் இருக்கின்ற அரசியல், தமிழ் இஸ்லாமிய மக்களிடையே இருக்கிற முரண்பாடுகள், அதற்கான பின்னணி, அன்றைய காலத்தில் என்ன மாதிரியான வேலை திட்டங்கள் எல்லாம் இதற்காக செய்யப்பட்டிருந்தது, எப்படி இலங்கை அரசு இதை தந்திரமாக கையாண்டது, இப்படி பல விஷயங்களை அலசி ஆராய இருக்கிறது இன்றைய காணொளி. நிச்சயமாக இலங்கையினுடைய கிழக்கு பகுதியில் தாயகமாக கொண்டு வாழ்கின்ற ஒரு இனக்குழுமம் அப்படின்னு சொன்னால் அது இஸ்லாமிய சமூகம் அப்படின்னு சொல்லலாம். தமிழ் பேசும் இஸ்லாமியர்களும் தமிழர்களும் அங்கே நகமும் சதையும் போல, பூவும் மணமும் போல ஒன்றாக வாழ்ந்த காலங்கள் எல்லாம் இருக்கிறது. அவர்களுடைய பொருளாதாரம், இவர்களுடைய பாதுகாப்பு, இவர்களுடைய பாதுகாப்பை அவர்கள் உறுதி செய்த தன்மை, இப்படி அந்த ஒற்றுமையான ஒரு நிலை அப்படி என்பது மிகவுமே பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதற்கு பிறகு என்ன சதியோ யார் கண் பட்டதோ 90களுக்கு பிறகே மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள், பிரளயங்கள் எல்லாம் இந்த இரு இனங்களுக்கும் இடையில், அதாவது தென்னிலங்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற இஸ்லாமிய இனத்துக்கும் தமிழர்களுக்கும் பேசுகின்ற, அதாவது இஸ்லாமியர்கள் இலங்கையை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்கள் தங்களுடைய மதத்தை அடையாளப்படுத்தி தான் தங்களை அடையாளப்படுத்துவார்கள். அதே போல தமிழர்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய மொழியை அடையாளப்படுத்தி அடையாளப்படுத்துவார்கள். தென்னிலங்கையில் வாழ்கின்ற தமிழ் பேசுகிற இஸ்லாமிய மக்களை பொறுத்த வரைக்கும் தமிழர்கள் மீது தீராத ஒரு பழி அல்லது தீராத ஒரு கோபம் வருவதற்கான பல வேலை திட்டங்கள் அங்கே செய்யப்பட்டது என்பது உண்மைதான். எதற்காக இந்த வேலை திட்டங்கள் எல்லாம் செய்யப்பட்டது அப்படின்னு சொன்னால், முன்னைய காலகட்டங்கள்ல ஈழ விடுதலை போராட்டத்துல முஸ்லிம் மக்களோட பங்களிப்பு அப்படின்பது அளப்பரியது அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே இதுக்கு முன்னதாக ஒரு காணொளி thadam 360யால் வெளியிடப்பட்டிருந்தது. அதில் கூட பல விஷயங்கள் கலந்துரையாடப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். அதுல கூட நான் இந்த விஷயத்தை குறிப்பிட்டிருந்தேன். அதாவது மாவீரர்களினுடைய பட்டியலில் இஸ்லாமிய சகோதரர்கள் இருக்கிறார்கள் என்பது யாராலும் மறந்துவிடவோ அல்லது கடந்து போய்விடவோ முடியாது. வேறு என்ன பங்களிப்பெல்லாம் இவர்கள் செய்திருந்தார்கள் என்று சொன்னால், வரிச்சீருடை தயாரிப்பு, களங்களுக்கு உணவுகளை எடுத்து செல்வது, சில தடை செய்யப்பட்ட பொருட்களை போராளிகளிடம் கொண்டு போய் சேர்ப்பது, தகவல்களை சேர்ப்பது, மருந்துகள் கொண்டு போய் சேர்ப்பது, இப்படி மிக பெரிய பங்களிப்பை இஸ்லாமிய உறவுகள் செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. இங்குதான் இனவாதத்தினுடைய கண்களுக்கு இது மிகப்பெரிய சவாலாகவும் அவர்களுடைய எண்ணத்துக்கு இது மிகப்பெரிய குடைச்சலாகவும் இருந்தது. இஸ்லாமியர்களும் தமிழர்களும் ஒன்றாக சேர்ந்து அங்கே ஒரு மண்மீட்பு நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள் என்பதை பார்த்து கொண்டு சிங்கள அரசு சும்மா இருக்குமா? சொல்லுவார்கள், அமெரிக்காவினுடைய வேலை திட்டமானது 100 ஆண்டுகளுக்கான வேலை திட்டத்தை இப்பொழுதே அவர்கள் ஆரம்பித்து விடுவார்கள் என்று சொல்லி, அதே போலதான் இலங்கை அரசினுடைய வேலை திட்டம் என்பது 50 ஆண்டுகளுக்கு பின்னதாக நடக்க போகிற விஷயத்திற்கு இப்பொழுது வேலை திட்டம் ஆரம்பித்து விடும் அளவுக்கு அவர்களுடைய திறமை என்பது அதிகமாகவே தான் இருந்தது. அந்த சிங்கள அரசினுடைய கண்களுக்கு மிகப்பெரிய தொந்தரவாக இருந்தது. அப்போ இந்த இரண்டு குழுமங்களினுடைய அல்லது இந்த தமிழர்கள் இஸ்லாமியர்கள் இரண்டு பேரையும் எப்படியாவது பிரிக்க வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய திட்டத்தில் அவர்கள் இறங்கினார்கள் என்பதுதான் உண்மை. இது தொடர்பில் பல குறிப்புகளையும் செய்தியையும் இதற்கு முன்னதான காணொளியில உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இதனுடைய அந்த இணைப்பை நான் இந்த காணொளியிலையும் இணைக்கிறேன், அதை கூட நீங்க பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். முக்கியமாக அடுத்து நாம் என்ன பேச போகிறோம், சொல்ல போகிறோம் என்று சொன்னால், எப்படி காய் நகர்த்தப்பட்டது என்பதை நாம் சொல்ல போகிறோம். நாம் நமக்குள்ளே என்ன கேள்விகளை எல்லாம் கேட்டுக்கொள்ள வேண்டும் என்பது தொடர்பிலும் நாம் பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த இஸ்லாமிய சமூகத்தையும் தமிழ் சமூகத்தையும் பிரித்து விடாமல் இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர முடியாது என்று மிகப்பெரிய அளவில் தென்னிலங்கை பேரினவாத அமைப்புகள் திட்டம் தீட்டினார்கள் என்று சொல்லலாம். அந்த திட்டத்திற்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு வேலை திட்டம் தான் என்று சொல்ற அளவுக்கு ஒரு நிகழ்வு நடந்தது. குறிப்பாக 1990ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 3ஆம் திகதி காத்தான்குடியில் 2 பள்ளி வாசல்கள்ல இரவு தொழுகையில் ஈடுபட்டிருந்த இஸ்லாமிய சகோதரர்கள் மீது மிக கொடூரமான தாக்குதல் நடந்தது. இந்த தாக்குதலை ஒரு மனித குலத்துக்கு எதிரான ஒரு தாக்குதல். இந்த தாக்குதலை உண்மையாக யாராலும் எந்த காரணத்துக்குமாகவும் மன்னிக்க முடியாது. இந்த நேரத்தில் இந்த தாக்குதல் மேலாக யார் மீது குற்றம் சுமத்தப்பட்டது என்று சொன்னால், புலிகள் தான் இந்த தாக்குதலை செய்தார்கள் என்று சொல்லி அவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. ஆனால் புலிகளோ நாம் இந்த தாக்குதலை செய்யவே இல்லை என்று மிக தெளிவாக மறுத்து அறிக்கையும் சமர்ப்பித்திருந்தார்கள். குறிப்பாக சொல்ல போனால் UTHR என்னுடைய அறிக்கைகள், அங்கே அந்த தாக்குதல் தாரிகள் வந்த சீருடைகள், அந்த ஆயுதங்கள் அனைத்துமே என்னும் புலிகள் தான் செய்தார்கள் என்பதை வலு சேர்ப்பதாக அமைந்திருந்தது. ஆனால் திட்டவட்டமாக அவர்கள் தங்களுடைய அறிக்கையிலே எதற்காக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது, இதற்கு பின்னால் இருக்கிற பின்னணி என்ன, சர்வதேச ரீதியில் என்ன தேவை இருந்தது அப்போதிருந்த இலங்கை அரசாங்கத்துக்கு என்பதை விவரமாக தெரிவித்திருந்தார்கள். இதையும் நான் இதற்கு முன்னதாக இருந்த காணொளியில் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தேன். இது நியாயப்படுத்தவே முடியாத அப்பட்டமான ஒரு பச்சை குருதி படுகொலை அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஆனால் இந்த இடத்தில் நாம் சில கேள்விகளை நமக்குள்ளே ஆராய்ந்து தேட வேண்டியதாக இருக்கிறது. முதலாவது, இந்த கொலை மூலம் யாருக்கு லாபம்? புலிகளுக்கு லாபமா? இல்லை. இஸ்லாமியர்களுக்கு லாபமா? இல்லை. தமிழர்களுக்கு லாபமா? இல்லை. அப்போது இந்த கொலை மூலம் யாருக்கு லாபம் என்பதை நாம் ஆழ்ந்து சிந்தித்தாலே இதற்கு பின்னதாக இருக்கிற அரசியல் சதி என்ன என்பது தொடர்பில் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இந்த இடத்தில் யாரெல்லாம் லாபம் பெற்றார்கள் என்பதையும் நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டிய ஒரு நிலையில தான் இப்போ இருக்கிறோம். கிட்டத்தட்ட 36 ஆண்டுகள் கடந்தும் இது தொடர்பில் நாம் ஒரு தீராத பகையையும் தீராத பழியையும் கொண்டு நகர்ந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக சொல்ல போனால் இது யாருக்கெல்லாம் லாபம் கொடுத்தது என்ற ஒரு கேள்விகளாகவே நாம் கேட்டுக்கொள்ளலாம். அதாவது மிகப்பெரிய இனவாத குற்றச்சாட்டுகளை சுமந்த இலங்கை அரசு வெளிநாடுகளிடம் இருந்து பயங்கரவாதம் உள்ளே இருக்கிறது என்று சொல்லி ஆயுதம் வாங்குவதற்காக இது வசதியாக இருந்ததா என்ற ஒரு கேள்வியை கேட்டால் அதற்கான பதிலை நீங்களே முடித்துக் கொள்ளுங்கள். அதே போல பலரினுடைய வங்கி கணக்குகள், பலரின் பேரினுடைய வங்கி கணக்குகள் ஆயுத கமிஷன் மூலமாக நிரம்பியதா? இந்த கேள்விக்கும் நீங்களே பதிலை சொல்லிக் கொள்ளுங்கள். அதே போல அடுத்ததாக இன்னொரு கேள்வி இருக்கிறது. மிகவும் இணக்கமாக நெருக்கமாக இருந்த தமிழ் பேசுகிற முஸ்லிம் மக்கள் தமிழர்கள் இடையேயான அந்த உறவுக்குள் நஞ்சு கலக்கப்பட்டதா? நிச்சயமாக இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் தேடினால் இது குற்றச்சாட்டுகளுக்கான கேள்வி கிடையாது, இது சிந்திக்கப்பட வேண்டிய கேள்விகள். குறிப்பாக இரட்டை கோபுர தாக்குதலை உள்ளக திட்டத்துக்காக செய்யப்பட்ட ஒரு தாக்குதல் என்று நம்புகிற பலரும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த காத்தான்குடியில் நடந்த இந்த தாக்குதலானது அவ்வாறான ஒரு திட்டத்துக்குரியதாக இருக்கக்கூடாதா என்ற கேள்விகள் கூட எழுகிறது. குறிப்பாக சொல்ல போனால் புலிகள் இந்த தாக்குதலை தாங்கள் செய்யவில்லை என்று திட்டவட்டமாக மறுத்தார்கள். ஆனால் கள நிலவரம் அவர்கள்தான் குற்றவாளிகள் என்று ஒரு நிலைக்கு அவர்களை தள்ளியது எனலாம். இதன் பின்னணி என்ன அப்படி என்பதையும் நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இது நிச்சயமாக மிகப்பெரிய விளைவுகளை எல்லாம் கொடுத்தது என்று சொல்லலாம். புலிகள் பயங்கரவாத பட்டியலில் சேர்க்கப்பட்டார்கள். மிகப்பெரிய அளவிலான ஒரு துவேசம் இரண்டு இனத்துக்கும் ஏற்படுத்தப்பட்டிருந்தது.
அதையும் கடந்து பேரினவாத அரசு மிக பெரிய அளவுல பயன் பெற்று கொட்டது. ஒரே இரவுல தமிழர்கள் எல்லாமே பயங்கரவாதத்தோடு சம்பந்தப்பட்டவர்கள் அப்படி என்ற ஒரு முத்திரையும் தமிழர்களுக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். இதையெல்லாவற்றையும் கடந்து இந்த இடத்திலே அரசியல் செய்தவர்களெல்லாம் மிகப்பெரிய கோடீஸ்வரராக இருக்கிறார்கள். இதையெல்லாம் மறுக்க முடியுமா என்று சொன்னால் அந்த கேள்விக்கான பதிலும் உங்களிடம் இருக்கிறது. இவ்வாறு அந்த மசூதியில் இருக்கின்ற அந்த மிக கொடூரமான இந்த சம்பவத்திற்கான விடைகள் தெரியாமலே காலம் காலமாக பகை என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது, அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. நிச்சயமாக இந்த இடத்துல பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த சம்பவத்தின் வெற்றியாளர்கள் யார்? இது தொடர்பில் விவாதியுங்கள், பேசுங்கள், சிந்தியுங்கள். ஏனென்று சொன்னால் சில விஷயங்கள் செய்யவில்லை என்று சொன்னால், வரலாற்றில் சில விஷயங்கள் தெளிவுபடுத்த விடவில்லை என்று சொன்னால், வரலாறு மீண்டும் இரத்தத்தையே இதன் அடுத்த பரிசாகவோ இல்லை அடுத்த விளைவாகவோ கேட்கும் என்பதை மறக்க முடியாது. இந்த இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் அதே போல புலிகளுக்கும் இடையிலான அந்த உறவு நிலை எப்படி இருந்தது சொன்னால், தமிழர் புனர்வாழ்வு கழகத்தால அரபு கல்லூரி ஒன்று அங்கே கட்டி கொடுக்கப்பட்டிருந்தது. அதே போல பல நிதியுதவி திட்டங்களை எல்லாம் அவர்கள் செய்திருந்தார்கள். இது இப்படி இருக்க காலம் சில உண்மைகளை எப்படியாவது போட்டுடைக்கும் அப்படின்னு சொல்லுவார்கள் அல்ல, அது எதற்காகவோ பேசப்பட்டது, உண்மைகள் வெளியில் கொண்டு வரப்பட வேண்டியது என்பது தொடர்புல பல நம்பிக்கைகள் இருக்கு. ஒரு பிரபஞ்சம் சில நேரத்தில் தன்னுடைய வேலையை அதுவாகவே செய்யும் அப்படின்னு சொல்லி 4 நாட்களுக்கு முன்னதாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய பிரசிடென்ட் rauff hakeem அவர்கள் ஒரு விழாவில் மேடையிலே பேசுகிறார். பேசுகிற போது சில உண்மைகளை அவர் சொல்கிறார். அந்த உண்மைகள் என்ன என்பதை காணொளி வடிவில் உங்களுக்கு தருகிறோம்.
விடுதலை புலிகளின் தலைவரை நான் சமாதான பேச்சுவார்த்தையிலே முஸ்லிம்களின் சார்பிலே அவரையும் அவருடைய குழுவினரையும் சந்திப்பதற்கான ஏற்பாட்டை நோர்வே சமாதான ஏற்பாட்டாளர்கள் செய்த சமயத்தில் எங்களுக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கிளிநொச்சியில் ஒரு சாமானியமான வரவேற்பு அல்ல, ஒரு நாட்டு தலைவரை வரவேற்கிற மாதிரி எங்களுக்கு வீதி எருங்கிலும் இருபுறத்திலும் புலிகளுடைய பெண் போராளிகள் அவருடைய மரியாதை நிமித்தமார்கள் எல்லாரும் சொல்லுகிற அந்த சல்யூட் இல்ல, இப்படி நெஞ்சில இப்படி வச்சுதான் அவங்களோட சல்யூட். அப்படி வச்சு ஒவ்வொரு 50 அடி தூரத்திலும் ஒருவராக நின்று எங்களுக்கு பெரிய ஒரு மரியாதை அளிக்கப்பட்டது. கைலாக கொடுத்து விடுதலை புலிகளின் தலைவரை சந்தித்து பேச்சுவார்த்தை தொடங்கி கிட்டத்தட்ட 4.5 மணித்தியாலங்கள் நாங்கள் கதைத்திருப்போம். மிகப்பெரிய ஒரு யாரும் எதிர்பார்க்காத ஒரு விருந்து விசாரமும் நடந்தது. பேச்சுவார்த்தையின் நடுவிலே இன்னும் ஒரு முக்கியமான விஷயமும் நடந்தது. ஒரு 12:20 மட்டில் பேச்சுவார்த்தை நடுவிலே விடுதலை புலிகளின் தலைவர் சொன்னார், இப்ப நாங்க பேச்சுவார்த்தையை கொஞ்சம் இடைநிறுத்தி உங்களுடைய தொழுகைக்கான நேரம் வந்துவிட்டது, நீங்கள் தொழுவதற்கான ஏற்பாடு செய்திருக்கிறோம், தொழுது விட்டு வாருங்கள் என்று சொன்னார். நாங்களும் ஆச்சரியப்பட்டு போனோம். எங்களுக்கு தூர பயணம் என்ற காரணம் கசரு ஜம்மு செய்து கொள்ளலாம் என்ற நோக்கத்தில் இருந்த எங்களுக்கு வக்து நேரத்திலே தொழுவதற்கு விடுதலை புலிகளின் தலைவர் எங்களிடம் சொல்லுகிறாரே என்று நாங்களும் கொஞ்சம் பிரமித்து போனோம். தொழுகை முடிந்த பிற்பாடு எங்களுக்கு விமரிசையான ஒரு விருந்து கொடுத்தார். அது எல்லா விதமான மாமிசங்களும் இருந்தது. எங்களுக்கு கொஞ்சம் தயக்கம். உடனே அதிலேயும் விடுதலை புலிகளின் தலைவர் சொல்றார், யோசிக்க வேணாம், அது உங்களுடைய மார்க்கப்படி நாங்கள் அதை தயார் பண்ணி இருக்கிறோம். இன்னும் நான் கொஞ்சம் தயங்கினோம், கொஞ்சம் இருங்க, கூப்பிடுங்க அவரை. ஒருவர் வந்தார், தாடியும் நீண்ட வெள்ளை ஷர்ட்டோட ஒருவர் வந்தார். பார்த்தா நான் கொஞ்சம் சந்தேகமா இருந்தால் நாங்கள் அஸ்ஸலாமு அலைக்கும், வலைக்கும் அஸ்ஸலாம் சார். நான் நீங்க அந்த சார் தலைவர் சமையல் வேலையை நான் பார்க்கறது, இவ்வளவு காலம் அவரோட தான் இருக்கிறேன். பிரபாகரனும் அவர்தான் எனக்கு சமைப்பவர், அவருடைய கையால உங்களுக்கு அந்த நேரம் எங்களுடைய வன்னி அமைச்சர் இருந்த நூர்தீன் மஷ்ரூம் வந்திருந்தார், அத்தாவுல்லா வந்திருந்தார், மஷ்ரூர் மௌலானா போன்றவர்கள் இருந்தார்கள். நாங்கள் ஒரு 5-6 பேர் போயிருந்தோம். இதெல்லாம் நான் சொல்றேன் என்னண்டா இவ்வளவு. அது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு விஷயத்தையும் விடுதலை புலிகளின் தலைவர் எனக்கு சொன்னார். தான் இந்திய படையினரிடம் தப்பி ஓடி ஒளிந்து தெரிந்து கொண்டிருக்கிற போது சிலாவத்திலே ஒரு முஸ்லிம் குடும்பம் தன்னை பாதுகாப்பாக ஒளித்து வைத்திருந்ததாகவும் அதை தான் ஒருபோதும் மறக்க மாட்டேன் என்றும் சொன்னார். இதையெல்லாம் பார்க்கிற போது ஏன் இந்த விதமாக விடுதலை புலிகள் நடந்து கொண்டார் என்பதிலும் எங்களுக்கும் கொஞ்சம் சந்தேகம்தான். அதையெல்லாம் கேட்கிற நிலைமையிலே நாங்கள் இந்த விஷயங்கள் சம்பந்தமாக எங்களுடைய பேச்சுவார்த்தைகளிலே மிக அழுத்தமாக நாங்கள் சொன்ன விஷயம், வடபுலத்து முஸ்லிம்கள் எல்லோரும் மீள குடியமர்வதற்கு விடுதலை புலிகள் எல்லா விதையும் செய்ய வேண்டும்.
உண்மையாகவே அங்கு, அதாவது இவர் சொல்லுகின்ற அந்த காலகட்டத்துல என்னவெல்லாம் நடந்திருக்கும், நடந்தது என்பதையும் இப்பொழுது நாம் முன்னைய கால காணொளி ஒன்றையும் உங்களுக்காக தர இருக்கிறோம்.
மொழியாலும் வாழும் மண்ணாலும் ஒன்றுபட்ட முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவூப் ஹக்கீமையும் அவரது குழுவினரையும் தலைவர் அவர்கள் தலைமையிலான புலிகளின் குழுவினர் மறுநாளாகிய 13ஆம் திகதியன்று சந்தித்தனர். இச்சந்திப்பின் பொழுதே தலைவர் அவர்கள் யாழ்ப்பாணத்திலும் வன்னியிலும் இருந்து இடம்பெயர்ந்த முஸ்லிம் மக்களை அவர்களது தாயக மண்ணில் இருப்பதற்கு திரும்புமாறு அழைப்பு விடுத்தார். எவரும் எதிர்பாராத வகையில் இரு தரப்புக்கும் இடையே கூட்டறிக்கையொன்றும் கைச்சாத்திடப்பட்டு 13ஆம் திகதியன்று வெளியிடப்பட்டது. காலை 10:30 மணியளவில் ஆரம்பித்த இருதரப்பு பேச்சும் மதிய தொழுகைக்காக இடைநிறுத்தப்பட்டு மீண்டும் தொடர்ந்தது.
மதிய உணவு உபசரிப்பின் பின் ஒழுங்கமைக்கப்பட்ட இடத்தில் கூட்டறிக்கையில் திரு பிரபாகரன் அவர்களும் திரு ஹக்கீம் அவர்களும் கைச்சாத்திடும் ஆரம்ப நிகழ்வும் நடந்தேறியது. இவ்வாறாக வேறுபாடுகள் நீக்கப்பட்டு புரிந்துணர்வு ஏற்படுத்தப்பட்டு தமிழ் முஸ்லிம் தரப்புமே தமது அரசியல் பலத்தினை உறுதி செய்யும் வாய்ப்பினை இச்சந்திப்பு ஏற்படுத்தியது.
தமிழர்கள் ஒரு தேசிய இனம் என்பதற்கு குந்தகமாக முஸ்லிம்கள் இருக்கவில்லை. ஆனால் முஸ்லிம்களுக்கும் தனித்துவமான அரசியல் அடையாளம் இருக்கிறது என்பதை வலியுறுத்துவதுதான் எங்களுக்கு மத்தியிலே இருக்கின்ற முரண்பாடாக காணப்பட்டது. இருந்தாலும் அது அவ்வாறான முரண்பாடுகள் குறித்த தத்துவார்த்த நோக்கத்திலே புலிகளின் தேசிய தலைவர் செயல்படுகின்றவர் அல்ல என்பதை அவருடைய சிநேகபூர்வமான பேச்சுவார்த்தைகளிலே எங்களால் புரிந்து கொள்ள முடிந்தது.
மொத்தத்தில் விடுதலை புலிகள் பற்றிய எவ்வாறான எண்ணக்கருவை தற்பொழுது உங்களுக்கு தந்திருக்கின்றது?
இதுவரை காலமும் விடுதலை புலிகள் கடும் போக்காளர்கள் என்ற ஒரு எண்ணக்கரு எங்கள் மத்தியில் இருந்தது. அவர்கள் கடும் போக்காளர்கள் அல்ல, முஸ்லிம்கள் தொடர்பாக நல்ல புரிந்துணர்வுடன் செயல்படக்கூடிய தத்துவார்த்த அடிப்படையில் செயல்படுகின்ற ஒரு அமைப்பு என்பதனை விடுதலை புலிகளின் தலைவரே உறுதி செய்திருக்கிறார். You must have a chance, yes. You will want to get back to London. If I happen to come there, I have a
2002ஆம் ஆண்டு புலிகளுக்கும் முஸ்லிம் காங்கிரசுக்கும் இடையில் நடந்த பேச்சுவார்த்தையின் போது எவ்வாறாக எல்லாம் இந்த இஸ்லாமிய பிரதிநிதிகள் கவனிக்கப்பட்டார்கள், எப்படியெல்லாம் நடத்தப்பட்டார்கள், என்ன விடயங்கள் எல்லாம் அங்கே பேசப்பட்டது என்பது தொடர்பில் தெளிவாக இந்த காணொளி உங்களிடம் சொல்லி போயிருக்கும் என்று சொல்லி நினைக்கிறேன். பல கேள்விகள், அந்த கேள்விகளுக்கான பதில்கள் கூட இந்த இடத்துல இருக்கு. யாழ்ப்பாணத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட இஸ்லாமிய உறவுகளுக்காக அவர்கள் என்ன கேட்டிருந்தார்கள், அங்கே அந்த பேச்சுவார்த்தையில் என்ன பேசப்பட்டிருந்தது என்பது தொடர்பில் rauff hakeem அவர்களே அன்றைய காலத்துல வந்து ஒரு பிரஸ் மீட்டையும் ஒரு பைட்டையும் வந்து அவர் கொடுத்திருந்தார். அந்த காணொலியில தெளிவாக சில விஷயங்கள் வந்து விவரிக்கப்பட்டிருந்தது. எப்படி ஒரு அரசு, ஒரு நிழல் அரசு என்று சொல்லப்படுகின்ற அன்றைய காலத்தில் இருந்த புலிகளினுடைய அந்த அரசானது தன்னுடைய நாட்டு பிரஜைகளை எப்படி ஒரு எந்தவித ஏற்றத்தாழ்வுகளும் இல்லாமல் சமமாக ஒரு அரசு நடத்தினால் எப்படியான ஒரு அரசு நடத்த வேண்டுமோ, எப்படி நடத்தி கொண்டு நகர்த்த வேண்டுமோ அவ்வாறான ஒரு இணக்கமான அணுகுமுறையும் இணக்கமான ஒரு போக்கையும் தான் 2002ஆம் ஆண்டே புலிகள் கையாண்டிருக்கிறார்கள் என்பது இந்த காணொளிகள் மூலமாக தெள்ள தெளிவாக தெரிகிறது. எனவே பல விஷயங்களையும் பல காழ்ப்புணர்ச்சிகளையும் சில பழிகளையும் கொண்டு அடுத்த தலைமுறைகளுக்கு நாம் செல்ல வேண்டுமா என்பதை நாம் இந்த இடத்தில் சிந்தித்து பார்க்க வேண்டும். தமிழால் இணைந்த பலரும், தமிழ் பேசுகின்ற பலரும் இருக்கிறார்கள். ஒரு உயிரின் இழப்பு, ஒரு உயிர்களின் கொத்தான கொலையினுடைய வலி வேதனை என்ன என்பது தமிழர்களுக்கும் நன்றாகவே தெரியும். எனவே இந்த இடத்தில் நாம் சிந்தித்து அடுத்த கட்டத்தில் இந்த தமிழ் சார்ந்து பேசுகின்ற அல்லது தமிழோடு பயணிக்கிற ஒவ்வொருவரும் என்ன செய்ய வேண்டும் என்பதை நீங்கள்தான் முடிவெடுக்க வேண்டும். தெரிவிக்க மட்டும்தான் எங்களால் முடியும், தீர்மானிப்பது நீங்கள்தான் உறவுகளே. மற்றும் ஒரு காணொளி வாயிலாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.